நம்ம வீட்டு செடியில் பறித்த சுண்டைக்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எப்போதுமே சுண்டைக்காய் நாங்கள் போய் பார்க்கும்போது தீந்துடும். இந்த தடவை கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரி, அதை பறித்து நம்ம ஒரு குழம்பு ரெடி பண்ணலான்ட்டு பறிச்சாச்சுங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அதை என்ன பண்ணணும்னா, நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அம்மியோ அல்லது இடிக்கல்லோ அதில் போட்டு லைட்டாக இடித்து வச்சுக்கணும். இது மாதிரி இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதை நல்லா வதங்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், முடிஞ்ச அளவில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் போ ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு ரெண்டும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா தாராளமாக உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் நல்லா ஒரு பவுல் அளவு உரித்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து ரெண்டு பல் பூண்டு அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதிலேயே சேர்த்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இந்த இடித்து வச்ச சுண்டைக்காயை அதில் சேர்த்துருங்க. சேர்த்து தக்காளியும் சேர்த்துருங்க. சேர்த்து லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா உப்பு உப்பு எதுக்கு போடுறோன்னா அது வதங்குறதுக்காக போடுறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி நல்லா வதங்கி அந்த சுண்டைக்காய் வந்து அப்படியே வெள்ளை கலரில் மாறி இருக்கும். க்ரீனாக இருக்கிறது கொஞ்சம் வெள்ளையாக மாறி இருக்கும். அந்த டைமில் நமக்கு தேவைக்கு ஏற்றது மாதிரி புளித்தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது வந்து திக்காக தான் வைக்கணும் அந்த குழம்பு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அடுத்து நான் வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள், அதுலேயே மஞ்சள் எல்லாமே இருக்கும். அதனால அதில் கலர் அதுலேயே இருக்கும். அது தேவைக்கு அந்த நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு அப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கிறணும். போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுண்ட வேக வச்சிடணும். இந்த எண்ணெயெல்லாம் அப்படி மேலே பிரிஞ்சு வந்துடணும். பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் மேலே வந்திருக்கு. அது மாதிரி நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ரெண்டு மூணு நாள் கூட வெளியிலேயே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வச்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.